வணக்கம் மக்களே! முந்தின நாள் ஒரு விஷயம் நடந்துச்சு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. என்ன அப்படின்னா, நம்ம வீட்ல பலாப்பழம் நிறைய காய்ச்சி தொங்குறதுனால ஒரு வியாபாரி வந்து பார்த்துட்டு யார்ட்டையும் கொடுத்துறாதீங்க, நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் நேற்று வந்து விலையெல்லாம் பேசினார். என்ன அப்படின்னா, 4 பழத்துக்கு ரூ. 300 அப்படின்னு பேசினார். சரி ஓகே அப்படின்னு நாங்களும் ஒத்துக்கிட்டோம். அவர் மேலே ஏறி சரசரன்னு 6 பழத்தை அறுத்து போட்டார். அறுத்து போட்டுட்டு எவ்வளோ கொடுத்துருப்பாரு நீங்கள் நினைக்கிறீங்க? 4 பழத்துக்கு ரூ. 300 பேசணுமா? ஆனால் அவர் கொடுத்தது 250. எத்தனை பழத்துக்கு? 6 பழத்துக்கு. சரி ஓகே அப்படின்ட்டு செம்ம காண்டாயிடுச்சு. இல்லை வேண்டாம், நீங்கள் பழத்தை வச்சுருங்க, நாங்களே விற்றுக்குறோம் அப்படின்னு சொல்லியாச்சு. பாருங்கள் எப்படிலாம் ஏமாத்துறாங்கன்னு. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம்னா, அந்த பழத்தையெல்லாம் சாக்கில் கட்டி அப்பா கொண்டு போய் வெளியில் விற்றுட்டு வந்தார். எத்தனை பழம்னா 2 பழத்தை மட்டும் வீட்டில் வச்சுட்டு 4 பழத்தை கொண்டு போய் விற்றுட்டு வந்தாங்க 550க்கு. அப்போ பார்த்துக்கோங்க அந்த ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ். அவங்க வந்து ஒரு பழத்துக்கு ஒரு ரூ. 42 அந்த ரேஞ்சு கிட்ட தரேன்னு சொன்னார். யார்? நம்ம வீட்டுக்கு வந்த வியாபாரி. நம்ம போய் விற்றுட்டு வந்தது ஒரு பழம் வந்து 137, 138 அந்த ரேஞ்சுக்கு. ஸோ ஏமாத்துறவங்க எங்கே பார்த்தாலும் இருந்துகிட்டே தான் இருக்காங்க. நாம தான் அவங்கக்கிட்டேருந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இப்போது நீங்கள் சொல்லுங்கள், ஒரு முழு பலாப்பழத்தை நீங்கள் வாங்கியிருக்கீங்களா? வாங்கியிருந்தால் அதோட ப்ரைஸ் என்னென்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் பீஸா தான் வாங்கியிருக்கேன் அப்படின்னாலும் அதோட ப்ரைஸை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் தெரிஞ்சுக்கிறேன், நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம், கொஞ்சம் உஷாராக இருக்கலாம். அப்படியே நம்ம Manvasanai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.